Rachana, அடியே ரச்சனா, கொஞ்சம் இங்க வா. சொல்லுங்க அத்த. இங்க பாருமா, சாயந்தரம் நிதி வீட்டுக்கு வரா, அவ புருஷ பசங்க கூட. அப்படியா? பசங்க வராங்களா? பின்ன பசங்களை தனியா விட்டுட்டா வர முடியும்? அத்த, நான் அப்படி சொல்ல வரல. நிதி அண்ணியோட மாமியார் பசங்களை நல்லாதான் பாத்துப்பாங்கல்ல? போதும் போதும், ரொம்ப நடிக்க முயற்சி பண்ணாத, தெரியுது. உனக்கு ஏன் இந்த குழந்தைங்கள பிடிக்க மாட்டேங்குது? குழந்தைங்கள பார்த்தா ஏன் பயப்படுற? குழந்தைங்களும் கடவுளும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தை நம்ம வீட்டிலேயும் பிறந்திருந்தா சந்தோஷமா இருந்திருக்கும், நம்ம குடும்பமும் முழுமையடைஞ்சிருக்கும். நிதிய பாரு, கல்யாணமாகி 3 வருஷத்துல அவ குடும்பமும் முழுமையடைஞ்சிருச்சு. 2 குழந்தைங்க இருக்கு இப்ப அவளுக்கு. அதை விட்டா வேற என்ன வேணும்? ஏன் அத்த, அதுக்கப்புறமா நல்லா சுவையான சாப்பாடு சாப்பிட வேணாமா? நீங்க நல்லா யோசிச்சு பாத்துக்கோங்க. குழந்தைங்க பிறந்தா என்னால சமையல் கட்டுக்கு வர முடியாது, அப்புறம் எப்படி சாப்பிடுவீங்க? அட மருமகளே, நீ முதல்ல ஒரு நல்ல செய்தியே சொல்லு, அப்புறம் பாரு உங்க மாமியார. நீ இது வரைக்கும் வாழ்க்கையில அந்த அளவுக்கு நல்ல சாப்பாடு சாப்பிட்டிருக்க மாட்ட. அப்படிப்பட்ட சாப்பாடெல்லாம் நான் உனக்கு சமைச்சு போடுறேன். சரி, 9 மாசம்தான், அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? அட, அதுக்கப்புறமும் நானே சமைச்சு கொடுக்கறேன். நீ எனக்கு ஒரு பேரனை முதல்ல பெத்துக்கொடு, அதுக்கப்புறம் நான் சந்தோஷமா இருப்பேன். மாமியார் சொன்னதை கேட்டு ரச்சனா சிரிச்சுக்கிட்டே அதுக்கப்புறம் அங்கிருந்து அவளோட ரூமுக்கு போனா. அப்ப அவங்க மாமியார் இப்படி சொன்னாங்க, அட இவ்வளவு சீக்கிரம் எங்க போற? ராத்திரிக்கு என்ன சமைக்கணும் அப்படிங்கறத கேட்டுட்டு போ. அட இப்பதான் நீங்க? அது நீ நல்ல செய்தி சொன்னாதான் நான் போவேன் சமையல் இருக்கேன். அது வரைக்கும் நீ தான் எல்லாத்தையும் சமைச்சு கொடுக்கணும், பாத்துக்கோ. சாயந்தர நேரம் டீ கூட பொட்டேட்டோ ஆனியன் பக்கோடா செஞ்சு கொடு. அப்புறம் ராத்திரிக்கு மட்டர் பன்னீர் வெஜிடபிள்ஸ் ரைத்தா பண்ணிடு. அப்புறம் ஸ்வீட்ல மூங் தால் ஹல்வா பண்ணிடு. அப்படி மாமியார் சொன்னது கேட்டு ரச்சனா தலையில அடிச்சுக்கிட்டு முகத்தை திருப்பிக்கிட்டு அங்கிருந்து சமையலறைக்குள்ள போனா. ஆனா அன்னைக்கு அவ மனசுக்குள்ள ஒரு முடிவெடுத்தா. இந்த சமையல் கட்டுல இருந்து கொஞ்ச நாளாவது உனக்கு விடுதலை கிடைக்கணும்னா ரச்சனா, நீ குழந்தைய பெத்துதான் ஆகணும். ரச்சனாவுக்கு தோணுச்சு குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் அவளுடைய கஷ்டங்கள் எல்லாமே அவளை விட்டு போயிடும் அப்படின்னு. அன்னைக்கு ராத்திரி அந்த விஷயத்த அவ அவளுடைய புருஷன்கிட்டயும் சொன்னா.
அட, திடீர்னு குழந்தை பத்தி எதுக்கு பேசுறாங்க? நாம டிசைட் பண்ணோம் இல்ல, இத பத்தி 2 வருஷத்துக்கு அப்புறம் யோசிக்கிறோன்னு.
ஆனா இப்ப நான் பிளான் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
அம்மா ஏதாச்சும் சொன்னாங்களா?
அவங்க தினமும் ஏதாவது சொல்றாங்க தான், தப்பா ஒன்னும் சொல்லலையே, சரியா தானே சொல்றாங்க. சரியான வயசுல கல்யாணம் ஆயிருக்கு, அப்ப சரியான வயசுல குழந்தைங்களையும் பெத்துக்கணும் இல்லையா? போக போக ஏதாவது காம்ப்ளிகேஷன் வந்துச்சுன்னா? ரச்சனா சொன்னதுக்கு கிஷன் சரி அப்படின்னு சொன்னான். அடுத்த நாள் காலையில அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு கைனகாலஜிஸ்ட பார்க்க போனாங்க. அங்க எல்லா செக்கப்பும் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க பேரண்ட்ஸ் ஆகணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. சரியா 2 மாசத்துக்கு அப்புறமா,
அம்மா கங்க்ராட்ஸ், நீ பாட்டியாக போற. ரச்சனா பிரெக்னெண்டா இருக்கா.
அட கடவுளே, எவ்வளவு நல்ல செய்தி கொண்டு வந்து சொல்லியிருக்கீங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. இந்த நாளுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தேன். மருமகளே, இன்னையிலிருந்து எந்த வேலையுமே நீ செய்ய வேண்டியது இல்ல. நீ சாப்பிடணும், தூங்கணும், ஓய்வெடுக்கணும், அது மட்டும்தான் சரியா? அட வேணாத்த, நான் ஏதோ சும்மா கிண்டலுக்கு சொன்னேன். நான் நல்லாதான் இருக்கேன். இல்ல இல்ல, நான் சீரியஸா தான் சொன்னேன். பொறக்க போற பேரனுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது. நான் உன்னை பத்திரமா பாத்துக்கணும். போ, போய் ஓய்வெடுத்துக்கோ. காதம்பரி என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே செஞ்சு காட்டாங்க. கிட்டத்தட்ட 9 மாசம் வரைக்கும் கூட அவங்க தம் மருமகளுக்காக எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரச்சனாவுக்கு டெலிவரியும் ஆயிடுச்சு. கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்கு பொண்ணு பிறந்திருக்காங்க.
சிஸ்டர், ரச்சனா நல்லா இருக்காங்கல்ல? என்னோட குழந்தை?
அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. நீங்க இப்ப அவங்கள உள்ள போய் பார்க்கலாம் அப்படி சொல்லி டாக்டர் அங்கிருந்து போயிட்டாங்க. கிஷன் அவங்க அம்மாவை இறுக்கமா கட்டி பிடிச்சான். ஆனா காதம்பரியோட முகம் வாடி போயிருந்துச்சு. அத பார்த்து கிஷன் கேட்டான்,
என்னாச்சுமா, என்னாச்சு? கடவுளுக்கு நன்றி அப்புறம் சொல்லிக்கலாம். உள்ள போ, உன் பேத்தி உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கா.
இல்ல, நான் உள்ள வரல. நான் உன் பொண்டாட்டிக்கிட்ட கேட்டது என்ன, எனக்கு பேரன் வேணும் அப்படின்னு. ஆனா அவ பேத்திய பெத்து கொடுத்திருக்கா.
என்ன சொல்றமா? நீ ஒரு பொம்பளை தானே, உனக்கு ஒரு பொண்ணு இருக்கா. உன் பேத்திய இப்படியெல்லாம் நீ சொல்லாமா? சொல்லு. ஆ,
அட உனக்கு என்னடா தெரியும், நிதி பிறந்ததுக்கு அப்புறமா எங்க மாமியார் வீட்டுல என்னெல்லாம் சொன்னாங்கன்னு உனக்கு என்னடா தெரியும்? உன் பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்க, எல்லாம் எனக்கு தெரியும். இவ்வளவு பணம் செலவு பண்ணா வயித்துக்குள்ள இருந்தது பொண்ணுதானா? அடுத்து எப்ப புள்ள பொறக்குமோ?
போதுமா, ரொம்ப சந்தோஷமான நாள் இன்னைக்கு. இந்த சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்ணுவேன். நீங்க இருந்தாலும் இல்லைனாலும் கூட.
அப்படி சொல்லி கிஷன் அவனுடைய பொண்டாட்டி பொண்ண பாக்குறதுக்காக போனான். ஆனா காதம்பரி வீட்டுக்கு வந்துட்டாங்க. கிஷன் அவங்க அம்மா கிட்ட இப்படி பேசுவான்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்ல. அந்த கோவத்தை எல்லாத்தையுமே மருமக மேல காட்ட காத்துக்கிட்டு இருந்தாங்க. அத்த, உங்க பேத்திய கொஞ்சம் புடிச்சுக்கிறீங்களா? இவ்வளவு தூக்கி தூக்கி எனக்கு இடுப்பெல்லாம் வலிக்குது. ஏன் நான் எதுக்கு இவ்வளவு பிடிக்கணும்? நீதான் பெத்த, நீயே பிடிச்சுக்கோ. அப்புறம் நாள் பூரா இவ்வளவு மடியில வச்சுக்கிட்டு உட்கார வேண்டிய அவசியம் இல்ல. இத்தனை நாள் ஓய்வெடுத்தல, இனி எல்லாத்தையும் நீ தான் செய்யணும். அத்த, ஆனா நீங்க சொன்னீங்க. நான் கேட்டது எனக்கு பேரன் பெத்து கொடுன்னு, பேத்தியே கிடையாது. இவளுக்காக நான் எல்லா வேலையும் செய்யணுமா? நடக்காது. காதம்பரிக்கு ரச்சனாவையும் ரச்சனாவோட பொண்ணையும் பார்த்து சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஆனா கிஷனுக்காக அவ அமைதியா இருந்தா. ஆனா அவள சீக்கிரமா அவ தோல்வியை ஏத்துக்கிறவ கிடையாது. பெண்ணை பெத்து கொடுத்ததுக்காக ரச்சனாவுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு அவ யோசிச்சா. அத்த, பாப்பா தூங்கிக்கிட்டு இருக்கா. எனக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. நான் அவ எழுந்திருக்கிறதுக்குள்ளார சீக்கிரமா பண்ணிடுறேன். சரி, இன்னைக்கு கீ ரைஸும் உருளைக்கிழங்கு குழம்பும் வச்சுடு. எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு. ஆனா அத்தை, இதெல்லாம் செய்ய ரொம்ப நேரமாகும். அப்ப பாப்பா? ஆ பாப்பா, உன் பாப்பாவால நான் பிடிச்ச சாப்பாடை எனக்கு சாப்பிட கொடுக்க மாட்டியா? இங்க பாரு, இந்த நாடகம் எல்லாம் என்கிட்ட நடக்காது. நானும் தான் 2 புள்ளிய பெற்றிருக்கேன். நானும் வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்திருக்கேன். நான் உன்ன மாதிரி சோம்பேறி கிடையாது. ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பேன். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா காதம்பரி வீட்டு வேலையிலயும் உதவி செய்யறதில்ல, குழந்தைய பாத்துக்கிறதுலயும் உதவி செய்யறதில்ல. அது மட்டும் இல்ல, நாள் போக போக காதம்பரி ஏதாவது ஒண்ணு சொல்லி ரச்சனாவை திட்டிக்கிட்டே இருந்தாங்க.
ரச்சனாவுக்கு இதெல்லாம் போது போதுன்னு ஆயிடுச்சு. ஆனா வீட்டோட அமைதி கெட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவ புருஷன்கிட்ட எதுவுமே சொன்னதில்ல. இப்படியே நாட்களும் போச்சு. குழந்தைக்கு 9 மாசம் இருக்கும்போது சில நேரங்கள்ல அவ குழந்தைய கையில புடிச்சுக்கிட்டே சமையல் அறையில நாள் பூரா சமைக்க வேண்டி இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள்,
ரச்சனா, ரச்சனா, எங்க இருக்க? சீக்கிரமா இங்க வா.
என்னாச்சு? எல்லாம் ஓகே தானே?
ஓகே மட்டும் இல்ல, எல்லாமே அற்புதமா மாறப்போகுது. நீ பேங்க் ஜாபுக்காக எக்ஸாம் எழுதினல்ல, அதோட ரிசல்ட் வந்துருச்சு. உனக்கு ஜாப் கிடைச்சிருச்சு. இதான் உன்னோட ஆஃபர் லெட்டர்.
பட் என்னால இப்போ இந்த ஜாப்க்கு எப்படி போக முடியும்? குழந்தை இப்பதான் வளர்றா, வீட்டு வேலை வேற இருக்கு.
அதை பத்தி நீ டென்ஷன் ஆகவே தேவையில்லை. என்கிட்ட ஒண்ணுமே சொல்லனால கூட இந்த வீட்ல என்ன நடக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும். கடவுள் எல்லாத்தையும் பாப்பாங்க. உன்னோட போஸ்டிங் எங்க பாஸ் போஸ்டிங் போடணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்த அதே ஊர்ல கிடைச்சிருக்கு. டிரான்ஸ்ஃபர் ஆக போறோம். இனிமே நாம இங்க இருக்க வேணாம். நீயும் நானும் முழுசா இங்கிருந்து போயிடலாம். செல்லத்தை பத்தி நீ கவலைப்படவே தேவையில்லை. ரெண்டு பேருமே நல்லா வேலைக்கு போகும்போது குழந்தைய பார்த்துக்க ஒரு மேடை வச்சா நல்லா இருக்கும்.
கிஷன் அதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி நின்னு காதம்பரி அதை கேட்டுக்கிட்டு சொன்னாங்க, டே டே, உனக்கு என்ன பைத்தியமா? ஏன் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? பாட்டி நான் இருக்கும்போது வேலைக்காரி எதுக்குடா குழந்தைய பாத்துக்கணும்? மருமகளே பாப்பாவை கூட ஆ போ போ, வேலை கிடைச்சிருக்கு, போய் சாமி கும்பிட்டுட்டு வா. இரு இரு, நானே போறேன். சாமி கும்பிடுறதுக்கு நான் ஏதாவது இனிப்பு செஞ்சு எடுத்துட்டு வரேன். காதம்பரி அப்படி சொல்லிட்டு போனதை பார்த்து ரச்சனா ரொம்ப ஷாக்கானா. அவ பக்கத்துல நின்னுகிட்டு இருந்தா கிஷன் சிரிச்சுக்கிட்டு இருந்தான். ஆக மொத்தத்துல ரச்சனா கடைசியில ஒன்னே ஒண்ணுதான் புரிஞ்சுக்கிட்டா. இனி அவளுக்கு குழந்தையோட கவலையும் இல்ல, நாள் பூரா கிச்சன்ல நின்னு சமைக்க வேண்டிய அவசியமும் இல்ல.
சிங்கல் குடும்பத்தாளுங்க டைனிங் டேபிள் சேர்ல பிரேக்ஃபாஸ்ட்காக உட்கார்ந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க வேலைக்காரி சாப்பாடை கொண்டு வராங்க. அம்மா ஜியா, உனக்காக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. மேக்ரோனி ரெடி பண்ணிருக்கேன். அது கூட சீஸி மற்றும் க்ரீமி. அதுக்கப்புறம் உனக்காக ஃப்ரெஷ் ஆரஞ்சு ஜூஸ் கூட இருக்கு. அம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா. எனக்காக நீங்க மெனக்கட்டு எவ்வளவு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் செய்ய வைக்கிறீங்க அம்மா. இதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸோட வீட்ல யாருமே இந்த மாதிரி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அவங்க நான் இந்த மாதிரி சாப்பிடுறேன்னு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. நிஜமா ரொம்ப ரொம்ப thanks அம்மா அதுக்கு. ஒரு பக்கம் சிங்ஹால் குடும்பத்தவங்க ரொம்பவே காஸ்ட்லியான பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாவம் ரொம்ப அழகான பொண்ணு அனு ரொட்டி மற்றும் ஊர்க்கா தான் சாப்பிடுறா. எப்ப பார்த்தாலும் அவங்க வீட்ல இதே பிரேக்ஃபாஸ்ட் தான். ஜியா பார்த்து ரொம்பவே சிரிக்கிறா. அது மட்டும் இல்லாம இத பத்தி அவ ஸ்கூல்ல போய் பேசுறா. அவள அவ கலாய்க்கிறா. அவ ரொம்ப பணம் இருக்கு, பெரிய வீட்டுல இருப்பா. பாவ அனு ஒரு குட்டி வீட்டுல தான் இருப்பா.
ஒரு பக்கம் அனுவோட அம்மா ரொட்டி சுட்டுக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் அனுவோட அப்பா வேலைக்காக காலையில ராத்திரின்னு தேட சுத்திட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் வயசான பாட்டி வீட்ல தினமும் அவளுக்கு ரொட்டி கொடுக்கறாங்கன்னு சொல்லி அவளுக்கு கோவம். அம்மா, எப்ப பார்த்தாலும் ரொட்டி அம்மா சாப்பிட கொடுக்குற, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால முடியாது. ஜியா பாத்தியாமா என்ன விதவிதமா சாப்பிடுறான், ஆனா நமக்கு மட்டும் ஏமா இவ்ளோ கஷ்டம் கொடுத்திருக்காரு. பாருடா, நமக்கு எது சாமி கொடுத்திருக்காரோ அதுல சந்தோஷமா இருக்கணும். சாப்பிடுற விஷயம் தான் அது வேணும் இது வேணும் நமக்கு தோணும் தான். உங்க அப்பாக்கு ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைச்சதோ உனக்கு தேவையான மாதிரி நான் ஏதாவது செஞ்சு தரேன். ஹா, நீ எப்பவுமே இப்படிதான் சொல்லி என்ன ஏமாத்திக்கிட்டு இருக்க. போமா, நீ நல்லா பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுக்க மாட்ட அப்படின்னு சொல்லி கோவத்துல அவ சாப்பிடாம கூட அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறா. இன்னொரு பக்கம் ஜியா நாஸ்டா சாப்பிட்டுட்டு அவ ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுறா. நம்ம அனு நடந்து ஸ்கூலுக்கு போயிருப்பா. பசங்க எல்லாருமே ஸ்கூல்ல வந்து உட்கார்ந்திருப்பாங்க. பிரேக்ஃபாஸ்ட் பத்தி தான் எல்லாரோட பேச்சும். அப்புறம் அனு, என்ன அனு எப்ப பாரு ரொட்டி தான் சாப்பிடுறியாமே, அது எப்படிதான் சாப்பிடுற? நல்ல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறது உன் தலையெழுத்துலயே இல்ல போல இருக்கு. அது கேட்ட உடனே பாப்பா அனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். பசங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜியா சும்மா இருப்பாளா? அவளும் அவ வீட்டுல செஞ்ச பிரேக்ஃபாஸ்ட் பத்தி அப்படியே புகழ்ந்து பேசிக்கிட்டே இருப்பா. நான் இன்னைக்கு லசீஸ் சீஸ் பாஸ்தாவா சாப்பிட்டேன். அடடா, ரொம்ப ருசியா இருந்தது. ஆ, ஆரஞ்சஸ் கூட கொடுத்தாங்க அம்மா. நான் தினமும் விதவிதமான பிரேக்ஃபாஸ்ட் தான்ப்பா சாப்பிடுற, ருசியா இருக்கும். ஆஹா, நான் கூட இன்னைக்கு சாண்ட்விச் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அட, இந்த ஏழைங்க எப்ப பார்த்தாலும் ரொட்டி எப்படிதான் சாப்பிடுறாங்களோ பாவம். அதுக்குள்ள கிளாஸுக்கு மேம் வந்துடுறாங்க. அதனால பசங்க எல்லாரும் சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அனுக்கு மட்டும் ரொம்ப கஷ்டமா இருந்தது, என்ன பண்றதுனே புரியல. அதுக்கப்புறம் ரொம்ப அழுவுறா. அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆனதும் அவ வீட்டுக்கு போறா. அவளோட முகம் வேற ரொம்ப டல்லா இருந்தது. அத பார்த்து அவங்க அம்மா கேக்குறாங்க, என்னடா அனு செல்லம், என்ன ஆச்சு உனக்கு? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? அம்மா, அந்த ஜியா இருக்கலாமா, எப்ப பாரு எங்க வீட்ல அது செஞ்சாங்க இது செஞ்சாங்க, நான் இதை சாப்பிட்டேன்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் என்ன வேற கலாய்க்கிறான். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுமா. எப்பவுமே அவங்க வீட்ல நல்ல சாப்பாடு தாம்மா சாப்பிடுறாங்க, நம்ம மாதிரி இல்லம்மா. அத கேட்ட உடனே மம்தாக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவளுக்கு அதை காட்டிக்க முடியல. அப்படியே அவ வீட்டு வேலையில பிஸி ஆயிடுறா. அதுக்கப்புறம் ராத்திரி ஆயிடுது. மறுபடியும் ராத்திரிக்கும் அவங்க அம்மா சாப்பிடுறதுக்கு ரொட்டி அதுக்கப்புறம் ஊர்க்காவ குடுக்கறாங்க. அட கடவுளே, எப்பதான் எங்களுக்கு நல்ல நாள் வரப்போகுதுன்னு தெரியலையே. தினமும் இதேதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு நல்ல நாளை கொடுப்பா. பாவம் குழந்தை வேற ஸ்கூல்ல ரொம்ப அவமானப்படுறா. ஆமா அத்தை, பாவம் அவ தெரியுமா, அவளை பத்தி யோசிச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீ ஒன்னும் கவலைப்படாத, கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு நல்ல காலம் வரும்.
மறுநாள் மம்தா ரொட்டி டிகாக்ஷன் அதுக்கப்புறம் ஊர்க்காவ கொண்டு போய் கொடுக்கறா. அவளும் சாப்பிட உட்கார்றா. அவளால அதை சாப்பிடவும் முடியாது. அதே நேரத்துல ஜியா கூட வெளிய வந்து நின்னு இத பாக்குறா.
எப்படிதான் இதை சாப்பிடுறாங்களோ என்னவோ. ச்சே, என்னால இதெல்லாம் சாப்பிட முடியாதுப்பா. ச்சே, ரொம்ப கடுப்பா இருக்கும். அட, நம்ம வீட்ல நம்ம ருசியான பிரேக்ஃபாஸ்ட் தான் நல்லா இருக்கும். ச்சே ச்சே. நீ எப்பவுமே அத பத்தி யோசிக்காதம்மா. நம்ம கிட்ட நல்ல பணம் இருக்கு, அதுக்கேத்த மாதிரி நாம நல்ல சாப்பாட சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பீட்சா சில்லுன்னு ஆயிடும், வந்து சாப்பிடு, சரியா? அவங்க அத்தை அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு பேசுறத கேட்ட உடனே அனிதாக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இல்ல, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. பணமே லைஃப்ல எல்லான்னு யாருக்குமே தோணக்கூடாது. ஒரு நாள் ஒருத்தங்க நல்லா இருப்பாங்க, இன்னொருத்த நாள் கெட்டு போயிடுவாங்க. அஞ்சலி யோசிச்சது கரெக்டா தான் இருந்தது. ஏன்னா கொஞ்ச நாளிலேயே அவங்களோட பிசினஸ்ல பெரிய ப்ராப்ளம் வரும். அவங்க ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. வேலைக்காரிய கூட வேலையில இருந்து நிறுத்திடுறாங்க. எனக்கு இப்ப ஒண்ணுமே புரியலடா. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அத்தை, நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமா வாழணும் அத்தை. நாம பணம் தான் முக்கியம்னு வாழக்கூடாது. அம்மா, நான் தப்பு பண்ணேன்னு எனக்கு இப்ப புரியுது. பாவம் அனு மாதிரி தான் நம்மளும் இருக்கணுமா? நான் அவளை கலாய்ச்சி ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். அதனால தான் நம்மளுக்கு இந்த கஷ்டம். நான் அப்படியே பண்ணிருக்கவே கூடாது. நான் கண்டிப்பா போய் அவகிட்ட மன்னிப்பு கேக்குறேம்மா. இனிமே அவளை அப்படி நான் பேச மாட்டேன். இப்ப இந்த பணக்காரங்களுக்கு கூட ஏழையா வாழ வேண்டிய நிலைமை வந்துடுச்சு. அவங்க பாவம் எப்பவுமே ருசியான சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ரொட்டி தால் அப்படின்னு சாப்பிட வேண்டிய நிலைமை வந்துடுச்சு. இப்படியே இருக்கும்போது ஒரு நாள் ஸ்கூல்ல கூட அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட அவளை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாருமே அவகிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் கடந்து போகுது. அப்புறம் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, பேங்க்ல இருந்து லோன் கொடுத்தவங்க வந்து அந்த வீட்டை கூட அவங்க எடுத்துக்கிறாங்க. அனுவோட வீட்டு எதிர்லயே இன்னொரு வீட்டை அவங்க வாங்கிக்கிறாங்க. அதே வீட்ல தான் இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பிட கூட எதுவும் இல்ல. அதே நேரத்துல மம்தா அங்க வராங்க. அவங்களுக்கு ரொட்டி கொண்டு வந்து கொடுக்கறாங்க. உங்க நிலைமை கேள்விப்பட்ட ரொம்ப கஷ்டமா இருந்தது. நீங்க காலையில இருந்து ஏதோ சாப்பிடலன்னு தெரிஞ்சிச்சு. இந்தாங்க, இதை நீங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஜியாக்கு அவ பண்ணது பெரிய தப்புன்னு சொல்லி தெரியுது. 2 நாளைக்கு அப்புறமா ஜியா கூட ஸ்கூலுக்கு போறா. ஸ்கூலுக்கு போன உடனே அனு கிட்ட போறா. அனு, என்ன மன்னிச்சிடு. நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்னு எனக்கு புரியுது. இனிமே நான் அந்த தப்பா பண்ண மாட்டேன். ஹா, கஷ்ட காலத்துல ஒரு நாளை கடக்கிறது கூட எவ்வளவு கஷ்டம்னு இப்பதான் புரிஞ்சிருக்கு. அட பரவாயில்ல ஜியா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் இன்னைக்கு பிரெட் பக்கோடா கொண்டு வந்திருக்கேன். அதான் அப்பாக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சதா, அதனால அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. ஆ, கண்டிப்பா நான் சாப்பிடுறேன். அதுவும் ரொம்ப நாள் ஆச்சு தெரியுமா இந்த பிரெட் பக்கோடா சாப்பிட்டு. ஆ சரி, வா வா, நம்ம சாப்பிடலாம். அம்மா ப்ராமிஸ் பண்ணாங்க அப்பாக்கு வேலை கிடைச்சதுன்னா நான் உனக்கு செஞ்சு தரேன்னு. இன்னொரு பக்கம் ஜியாவோட அம்மா அப்பா பாட்டிக்கும் மம்தா கொண்டு போய் கொடுக்கறாங்க பிரெட் பக்கோடி. அவங்க எல்லாருமே இப்போ ஒன்னாயிட்டாங்க. கஷ்ட காலத்துல எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க. பணம் தான் வாழ்க்கையில முக்கியம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதான் உண்மை புரிஞ்சுக்கிட்டேன். நல்ல மனசு இருந்தா போதும்.
சரியா சொன்னீங்க அக்கா நீங்க.
Thanks for watching.